அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி செட்டிநாடு பால் பணியாரம் செய்ய போகிறோம். அரிசி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பச்சை அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா புழுங்கரிசியும் எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து ஒரு கப்பு. கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் நல்லா வரும். இப்போ கழுவி ஊற வச்சிடலாம். நான் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். நாலஞ்சு வாட்டி நல்லா அரிசி கழுவி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த பாருங்கள், நல்லா இந்த இந்த அளவுக்கு நல்லா ஊறணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம் பேஸ்ட்டாக. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். மாவு அரைச்சிட்டோம். நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும், அப்போ தான் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பெரிய தேங்காய் எடுத்து நல்லா உடச்சி சின்ன சின்ன துண்டாக செஞ்சு வச்சிட்டோம். இப்போ இதில் போட்டு பால் எடுத்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம். தேங்காய் பால் நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போது சர்க்கரை சேர்த்துக்கலாம் ஒரு கப்பு. உங்களுக்கு வேணும் இனிப்பு பத்தலைன்னாக்கா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இனிப்பு தூக்கலாக இருக்கிறதுக்கு ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு போடுங்க, போதும். வடை சட்டி சூடாயிடுச்சு. எண்ணெய் போட்டோம். எண்ணெயும் சூட லிமிட்டாக இருக்கணும். எண்ணெய் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து போடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பால்ஸ் வந்து வேணும். கொட்டாங்குச்சியில் போட்டால் கரெக்டாக இருக்கும். இல்லை கையால் போட தெரிஞ்சாலும் போட்டுக்குங்க. இதுங்க செகப்பு செகுப்பாக விடாதீங்க. கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான் போட்டு சாப்பிட்றதுக்கு பாலில் நல்லாயிருக்கும். தேங்காய் பாலில் பால் பணியாரம் இப்போது ஊற வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஊறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா நல்லா வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குறீங்க கொஞ்சம் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள்.
அம்மா சாப்பிட்டு பாருங்க.
ஓகே, வேறு லெவலாக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.